வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் life drops. இன்னைக்கு நாம பேச போறது கொஞ்சம் பர்சனலானா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் இத பத்தி ஓப்பனா பேச தயங்குவாங்க. சிக்ஸ்டி நைன் position இதோட உளவியல் பயன்களை பத்தி தான் பார்க்க போறோம். இதெல்லாம் ஒரு டாபிக்கான்னு நினைக்கலாம். ஆனா கல்யாணம் ஆன ஜோடிகளுக்கு இது ஒரு கேம் சேஞ்சர். ஒன்று, இருவருக்கும் சமமான இன்பம். இந்த பொசிஷனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இன்பத்தை கொடுக்கவும் செய்வாங்க, வாங்கவும் செய்வாங்க. உளவியல் ரீதியா பார்த்தா இது ஒரு உறவுல இருக்கிற பவர் டைனமிக்ஸ சமன்படுத்துது. இருவரும் சந்தோஷப்படுறதால பரஸ்பர மரியாதையும் திருப்தியும் அதிகரிக்குது. இரண்டு, முழுமையான நம்பிக்கையும் வெளிப்படைத்தன்மையும். இந்த பொசிஷன்ல நம்மள நாமளே பார்ட்னர் கிட்ட முழுசா வெளிப்படுத்துறோம். உடம்பையும் உணர்வுகளையும் முழுசா ஒப்படைக்கிறோம். இந்த வல்னரபிலிட்டி தான் ஒரு உறவுல நம்பிக்கைய ஆழமா வேரூன்ற செய்யுது. மூன்று, மனதுக்கும் உடலுக்கும் டபுள் இன்பம். இந்த நிலையில மூளை ஒரே நேரத்துல இன்பத்தை கொடுக்கிற சிக்னலையும் வாங்குற சிக்னலையும் ப்ராசஸ் பண்ணும். அதனால டோபமைன், ஆக்சிடோசின் மாதிரியான ஹார்மோன்ஸ் இரட்டிப்பு அளவுல வெளியாகும். இது ஒரு தீவிரமான பாண்டிங் எக்ஸ்பீரியன்ஸ கொடுக்கும். நான்கு, மன அழுத்தத்தை குறைக்கும் மேஜிக். இந்த நிலையில ரெண்டு பேரும் முழு கவனத்தையும் ஒருத்தர் மேல ஒருத்தர் வைக்க வேண்டியிருக்கும். வெளியில இருக்கிற கவனச்சிதறல்கள் எல்லாம் தானா மறைஞ்சு போயிடும். இதத்தான் சைக்காலஜில பீயிங் இன் த நவுன்னு சொல்றாங்க. ஐந்து, உணர்ச்சிகளின் மறுவாழ்வு. இது வெறும் உடலுறவு மட்டும் இல்ல, இது ஒரு எமோஷனல் ஹீலிங் கூட. இந்த நெருக்கம் பார்ட்னர் கிட்ட பக்கத்துல இருக்கிற உணர்வை வலுவா ஏற்படுத்தும். தனிமை உணர்வை குறைக்கும், உறவை இன்னும் ஆழமா ஆக்கும். நண்பர்களே, சிக்ஸ்டி நைன் பொசிஷன்ங்கிறது வெறும் ஒரு செயல் இல்ல. இது உளவியல் ரீதியா ஒரு ஆழமான இணைப்பு கருவி. நம்பிக்கை, சமத்துவம், காமம், உணர்ச்சி பூர்வ பிணைப்புன்னு இதையெல்லாம் ஒரே நேரத்துல சமன்படுத்துது. இது போல சயின்ஸும் சைக்காலஜியும் அடிப்படையா ரிலேஷன்ஷிப் ரகசியங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிற life drops சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல இன்னொரு மனசு தொடுற விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன்.